கையதான் நம்மாளுக்கு அங்க தேங்காய் உடைச்சிட்டாங்க என்னப்பா வாட் ஹேப்பன்

என்னடி அங்க அடிச்சுட்டு இங்க உட்காந்தாழியா அப்பா பைத்தியம் பிடிச்சிருக்கோம் உனக்கு இப்படி பண்றது உங்க அப்பாவுக்கே பிடிக்காதுடி யார் அடிச்சிருக்கா தெரியுமா நல்லா பையன்டி அவன் மன்னிப்புதான் கேட்டுற மாப்பிள்ள வந்து இருக்கா சரி நான் ஒன்னே வந்து ஆமா முருகவலி அப்பா தம்பியை கூப்பிடு இதை கூப்பிடுறேன் பால்லங்க என்னடே கூப்பிட்ட இடத்துக்கு எல்லாம் வந்து நிக்கிறது என்ன விதியா இப்படியே போனா நம்மள சாமி பிரச்சனை முடியும் இந்த கொஞ்சம் பொறுமையாரு போனேன் ஆவாம் இவர் அப்படியே சொன்னது கேட்டு தான் மறுவேளை பார்ப்பாரு சாமி எதுவா இருந்தாலும் ராசி பேசட்டு நீ பேசக்கூடாது கண்ணே சொல்றேன்

என்ன பெருசு என்ன சொல்லிட்டு போதும் அந்த வண்டிக்கார ஒரு நாளைக்கு இருக்கட்டுமே பிடிக்க பிடிக்கணும் விட என்ன மீச அடியா அனுப்புற போல இருக்கு இன்னொரு தடவை பேசின தலையை வெட்டி தூக்கி போட்டுருவ

தப்பு பண்ண மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன் உன்னோட மன்னிப்பு உன் ஹாயில எனக்கு வேணாம் எனக்கு என் காதல் வேணும் ஐயோ இது பத்தி மறுபடியும் மறுபடியும் பேசாதீங்க என்னால முடியாது ஏ என்னடி முடியாது எனக்கு ਉਹ ரொம்ப பிடிச்சிருக்கு உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா ஒன்னு பிடிச்சிருக்குன்னு சொல்ல இல்ல பிடிக்கலன்னு சொல்லு பிடிக்கலன்னு சொல்ல நான் இப்படியே போயிட்டு இருக்கேன் உங்க மாதிரி ஒரு பையன் ஒரு நல்ல குடும்பம் இதெல்லாம் வேணான்னு சொல்றதுக்கு நான் என்ன லூசா அப்ப என்னடி பிரச்சனை உனக்கு குழப்பமே இல்லை

கேட்டுக்கிறேன் என்று நன்றி கேட்டவராகிறார் நீங்க தேவதா நக்குமுரன் சொல்லுங்க ஆ சொல்லுங்க. ஒன்றும் இல்லை உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுங்க இனிமா அவங்க வாழ்க்கைய நான் டெஸ்ட்டு பண்ண மாட்டேன் மறந்துட்டு போலங்க சுமந்திட்டு தான் போறேன் குமரே மாதிரி நானும் பாஸ்போர்ட் எடுத்து சைனா ஜப்பான் வேலைக்கு போறேன் நீ இந்த ஊர்ல கிழிச்சது போதும் ஒண்ண அந்த ஊர்ல போய் கிழிக்கவானா ஏமா அவன்தான் வெளிநாட்டுல போய் நிறைய சம்பாதிக்கணும் ஆசை பண்றான் நான் அந்த ஊர்ல எல்லாம் பொழுது அனிக்க கடை தரந்தே கடக்குமா அதுக்கு தான் இங்க அங்க போறது கலையுது ராமி அட என்ன மாணி உள்ள கிளம்புற நேரத்துல அழுவுற அம்மா வந்தத ஏன் அழுவ நான் என்ன கூட வரேன் அப்பா நீங்க வந்தீங்கன்னா நீங்களே அழுவீங்க நான் ஆடுவேன் நான் பாத்துக்கறேன் சரியா நல்லாரியா நல்லாரியா நெருக்கு சாப்பிட்டு மாளான் பாத்துறது யா கரெடியா பண்ணிட்டு இருக்க

நான் உனக்கு போன் போடுறேன் அவன் ஹலோன்னு சொல்லும் போது உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் விழ நான் ஒத்துக்கிறேன் உனக்கு காதல் இல்லன்னு அதானே உனக்கு வேணும் நான் பேசு